ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் ஜோதியையாம்பல கேட்டேயும் வாழ்த்தடங்கண் மாதேவளர்வியோ வன் செவியோ நில் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலிபோல் வீதி வாய்க்கேட்டலுமே விமி விமி மெய் மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டிங்கன் ஏதேனும் ஆகாள் கிடந்தாள் என்னே என்னே இதயம் தோழி பரிசேலோர் எம்பாவார். பாசம் பரம் ஜோதிக்கு என்பாயிரா பகல் நாம் பேசும்போதே போது இப்போதாரமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையே சீச்சிவையும் சிலவோ விளையாடி ஏசும் இடம் இதோ விண்ணோர்கள் ஏத்ததற்கு கூசும் மலர் பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார் கண்பார்யாம் ஆரேலோர் எம்பாவாய். முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிரெழுந்தன் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்றள்ளூரி தீத்திக்க பேசுவாய் வந்துன் கடை திறவாய் பத்துடையீர் ஈசன் பழடியீர் பாங்குலகீர் புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோ எத்தோனின் அன்புடைமை எல்லோம் அறியமோம் சித்தம் அழகியா பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய். உன்னை தல நகையாய் இன்னும் புலர்ந்தின்றோ வண்ண கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணி கொடுள்ளவா சொல்லுவோம் அவ்வளவும் கண்ணை தூயின்றவமே காலத்தை போக்காதே விண்ணுக்கொரு மருந்தை வேத விழு பொருளை கண்ணுக்கு நீயானை பாடி கசிந்துள்ளம் உனக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்து எண்ணி கூரையில் துயில் ஏலோர் எம்பாவாய். மால் அறிய நான்முகனும் காணாமலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாகுரு தேன்வாய் படிரி கடை திறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவதியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் ஈடேனும் உணராய் உணராய் காண் ஏல குழலி பரிசேலோர் எம்பாவாய்.